வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் மன்னேரி கிராமத்துக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஆல்ரெடி ஃபிட் பண்ணது தான் இது. 2100 what BLDC motor March மாதம் பண்ணி கொடுத்தோம். இது வந்து 1200 what BLDC கிணத்துக்கு. என்ன ரீசன்னா, இங்கேருந்து அந்த பேனல் வந்து 500 அடி டிஸ்டன்ஸில் இருக்குது. 500 அடி டிஸ்டன்ஸில் வயர் கொண்டு வந்து இந்த கிணறு ஒரு 80 அடி ஆழம், 60 அடியில் தண்ணி இருக்குது. ரொம்ப கீழே இருக்குது தண்ணி. இது பைப் 100 அடி லென்த்து, 2 இன்ச்சு டெலிவரி. இந்த அளவுக்கு ப்ரெஷர் காலையில் 9:30 மணிக்கு இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. பக்கமாக இருந்துச்சு பேனல் அப்படின்னா நல்ல ப்ரெஷர் கிடச்சிருக்கும். ரொம்ப லாங்கு. ரெண்டாவது எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலர், இன்டர்னல் கண்ட்ரோலராக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் சேர்ந்து வரும். அது பழைய மாடல் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலர் கேட்டிருந்தாங்க. ஃபிட் பண்ணி இப்போ தான் தண்ணி எடுத்து விட்டுருக்கோம். நல்லா வந்திருக்கு. சேஞ்ச் ஓவர் பண்ணி இங்கேருந்து அங்கே போய்ட்டு நான் வீடியோ கவர் பண்ணுறேன், அது பாருங்கள். அது ஒரு 600 அடி போர்வெல் 2100 what BLDC மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்குது. 1.25 டெலிவரி போட்டு. பேனல் 8 பேனல் வாரி பிராண்டு 445 வாட்டில் 8 பேனல் பண்ணியிருக்கோம் நம்ம. 4 நாள் சீரியல் பண்ணி பேனல். இது வந்து போர்வெல் 620 அடி, 600 அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். என்ன ரீசன்னா 580 அடியில் தான் தண்ணி இருக்குது. 8-9 மாதம் ஆயிடுச்சு போட்டோன்னு பாருங்கள், இன்னும் சிகப்பு கலரில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. பயங்கரமான மண் இந்த போரில் சரிஞ்சிக்கிட்டே இருக்குது சரிகரியாகவே. ஏன்னா அதுலேயே தான் ஓடுது, வேறு வழி கிடையாது. போரை க்ளீன் பண்ணாலுமே மண் சரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. 580 அடி வரைக்கும் ஒரே பாறை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சேரும் சகதியுமாக வந்து இந்த போரில் தண்ணி வந்தது. ஆனால் நான் ஸ்டாப் தண்ணி காலையில் போட்டால் ஈவினிங் வரையும் ஓடிட்டுருக்கு. இருந்தாலும் ஆனால் சிவப்பு கலரில் தான் தண்ணி வரும், குடிக்க யூஸ் பண்ண முடியாது அந்தளவுக்கு கண்டிஷன் இருக்குது. குடத்தில் பிடிச்சி வச்சுருக்கோம், ஃபுல்லாகவே ரெட்டாக தான் வந்துக்கிட்டு இருக்குது தண்ணி. மண் எவ்வளோ மண் வருது பாருங்கள். கையில் பிடிச்சிங்கனாவே மண் அப்படி தெளிவாக தெரியும். எப்படி கிளியராக தெரியுதான்னு தெரியல. ஃபுல்லாக மண் தான் வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து மார்ச் மாதம் நம்ம இவங்களுக்கு பண்ணி கொடுத்தோம். இது மார்ச் மந்த்து இந்த வருஷத்தோட 3வது மாதத்தில் பண்ணி கொடுத்தது. 2100 what BLDC motor 19/3 பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபைபர் சேஞ்ச் ஓவர் வச்சுருக்கோம் இப்போது அங்கேருந்து கிணத்துக்கு போகிறதுக்காக. 1200 what BLDC motor, 33 metre 8, 18 litre per hour. ஆனால் 18 லிட்டரு தண்ணி வராது, ரொம்ப லாங்கு, 500 அடிக்கு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது எக்ஸ்டர்னல் கண்ட்ரோல், இன்டர்னல் கண்ட்ரோல் இருந்தால் ஓரளவுக்கு ப்ரெஷர் எதிர்பார்த்துருக்கலாம். இப்போது இது ஆஃபில் இருக்குது. இப்போது இந்த சேஞ்ச் ஓவர் மேலே இருக்கிறதுனால இப்போது போர் மோட்டார் 8 பேனலில் ரன் ஆகிட்டுருக்கு. இப்போது போர் மோட்டார் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சேஞ்ச் ஓவரை கீழே தள்ளிட்டு இதை ஆன் பண்ணாங்கன்னா கிணத்து மோட்டார் ஓட ஆரம்பிச்சிடும். அப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா போர் மோட்டார் 4 பேனலில் ரன் ஆகும். அந்த டைமு ப்ரெஷர் கம்மியாக இருக்கும். இப்போ ஆஃப் பண்ணிட்டேன் போர் மோட்டாரு. ஆஃப் பண்ணிவிட்டு சேஞ்ச் ஓவர் நம்ம இப்போ கீழே கொண்டு வந்துடலாம். இப்போ கிணத்து மோட்டார் ஆன் பண்ணியாச்சு. இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா போர் மோட்டார் கிணத்து மோட்டார் ரெண்டுமே ஓடும். இந்த சேஞ்ச் ஓவர் கீழே இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு மோட்டாருமே ஆனில் இருக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா மேலே இருந்தது அப்படின்னா போர்வெல் மோட்டார் மட்டும்தான் ரன் ஆகும். இப்போ போர் மோட்டாரையும் நம்ம ஆன் பண்ணி விடுறோம். மோட்டார் 110 வோல்ட்டில் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ அங்கே தண்ணி வரும். அங்கேருந்து இன்னும் பைப் லைன் கனெக்ட் பண்ணல. அது ஒரு 500 அடிக்கு கனெக்ட் பண்ணி இங்கே கொண்டு வரணும் திரும்பவும்.
ஓகே, தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். 4 பேனலில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த போர்வெல் இந்த 600 அடியிலேருந்து இந்த அளவுக்கு வந்துகிட்டு இருக்குது. இப்போ போரும் ஓடுது, கிணறும் ஓடிக்கிட்டு இருக்குது. கிணறு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். இப்போ தண்ணி கொஞ்சம் தெளிஞ்சிருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். தண்ணி அப்படியே போய் பாஞ்சிக்கிட்டு இருக்கு. வயலுக்கு ஃபுல்லாகவே தீவன காடு தான். மாட்டு பண்ணை ஃபுல்லாகவே இது. இது ஃபுல்லாகவே மாட்டு பண்ணை. சுற்றியுமே இங்கே டவர் கம்பம் தான் இருக்கும். ஓகே, பாய்.